ரசிகர்களின் பலத்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இன்று திரைக்கு வந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கபாலி திரைப்படம் வசூலில் சாதனை படைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. shakthi எஃப் எம் மற்றும் shakthi டிவி ஆகியவற்றின் அனுசரணையில் கபாலி திரைப்படத்தின் முதல் காட்சி இலங்கையில் இன்று திரையிடப்பட்டது. உலகம் முழுவதும் தமக்கான ரசிகர் பட்டாளத்தை வைத்துள்ள சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கபாலி திரைப்படம் திரைக்கு வர முன்னரே இருநூறு கோடிக்கும் மேற்பட்ட வசூலை குவித்திருந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் இந்த திரைப்படத்தில் ராதிகா ஆப்தே, நாசர் உள்ளிட்ட பல திரை நட்சத்திரங்கள் நடித்துள்ள இந்த திரைப்படத்தை ரஞ்சித் இயக்கியுள்ளார்.
ஆமா, நீங்க என்ன கேங்ஸ்டரா நீங்க?
யாரா அந்த கபாலி? வர சொல்றா அவன.
அறுபத்தி ஐந்து வயதான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்துள்ள நூற்று அறுபதாவது திரைப்படமாக கபாலி திரைப்படம் பதிவாகியுள்ளது. இதற்கு முன்னர் இந்திய திரைத்துறையில் பல கோடி ரூபாய் வசூலை குவித்த திரைப்படங்கள் வரிசையில் கபாலியும் இணையும் என திரைத்துறை விமர்சகர்கள் கூறுகின்றனர். உலகெங்கிலும் உள்ள சுமார் ஐயாயிரத்திற்கும் அதிகமான திரையரங்குகளில் இன்று கபாலி திரையிடப்பட்டது. tamil திரையுலகில் பல மாறுபட்ட கோணங்களில் மக்கள் மனங்கவர் திரைக்கதைகளை தந்த இயக்குனர் ப ரஞ்சித் கபாலியிலும் தன்னை நிரூபித்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. கண்கவர் கதைக்களங்களை கொண்ட கபாலி திரைப்படத்தின் காட்சிகள் இந்தியா, மலேசியா மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகளில் எடுக்கப்பட்டுள்ளன. சண்டை, விறுவிறுப்பு, திகில், குடும்பம் என பல்வேறு கோணங்களில் ரசிகர்களின் எதிர்பார்ப்புக்கு விருந்தளிக்கும் விதத்தில் கபாலி திரைப்படம் உருவாக்கப்பட்டுள்ளமை பலரது பாராட்டுக்கும் உரித்தாகியுள்ளது. பாட்சா என விரல் சொடுக்கிய மழலைகள் இன்று மகிழ்ச்சி என வசனம் பேசுவது ரஜினிகாந்தின் தனித்தன்மைக்கு எடுத்துக்காட்டாய் அமைந்துள்ளது. இலங்கை ரசிகர்களுக்கும் கபாலி திரைப்படம் மகிழ்ச்சி அளித்துள்ளது என்பதை இன்று திரையரங்குகளில் குவியும் மக்கள் கூட்டம் சான்று பகர்கின்றது. shakthi எஃப் எம் மற்றும் shakthi டிவி ஆகியவற்றின் அனுசரணையில் கபாலி திரைப்படத்தின் முதல் காட்சி இலங்கையில் இன்று திரையிடப்பட்டது.
மகிழ்ச்சி.
தலைவர் கெத்து.
Super super
super super
super.
கபாலிடா.